Erode கிழக்கு சட்டமன்ற தேர்தலில் சீமானை விட்டு ஆழம் பார்க்கும் பாஜக. தமிழ்நாட்டில் 2026 சட்டப்பேரவையில் தேர்தல் களம் இப்போதே சூடுபிடித்து விட்டது. இதற்கு அறிகுறியாக வழக்கம் போல துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி வாய் திறந்து விட்டார். அடுத்த கட்சியான அதிமுக பற்றி சகட்டு மேனிக்கு மீண்டும் பேசியுள்ளார். இது குறித்து அதிமுகவில் இருந்த முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் மட்டுமே சற்று காட்டமாக ரியாக்ட் செய்திருக்கிறார். மற்றபடி எடப்பாடி தரப்பில் இருந்து பெரிய அளவில் பதில் வந்ததாக தெரியவில்லை. குருமூர்த்தி இதுபோல அதிமுகவை பற்றியும் அதிமுக தலைவர்களை பற்றியும் பேசுவது ஒன்றும் புதிதல்ல. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி ஜெயலலிதா என ஆளுமை மிக்க தலைவர்கள் வழிநடத்திய அதிமுகவை சம்பந்தமே இல்லாத குருமூர்த்தி ஆண்டுதோறும் அவதூறாக பேசி வருகிறார். அதிலும் சாதாரணமான பேச்சுக்களை அவர் பேச மாட்டார். அதிமுக தலைவர்களுக்கு ஆண்மை இல்லை என்று பேசுவார். வீடு எரிந்தால் சாக்கடை தண்ணீர் ஊற்றி கூட அணைக்கலாம் என்று கூறிவிட்டு அதற்கு சசிகலாவை ஒப்பிட்டு பேசுவார். இந்த முறையும் அதே வேலையைத்தான் தொடங்கியுள்ளார். எப்படியும் அதிமுகவை இழுத்து பாஜக ஒரு கூட்டணி கப்பலில் ஏற்றிவிட வேண்டும் என்பதுதான் அசைன்மெண்ட் என்று கூறப்படுகிறது. இதற்கான வேலையை டெல்லி பாஜக தலைமையும் தொடங்கிவிட்டதாம். அண்ணாமலைக்கு வாய் திறக்க கூடாது என அட்வைஸ். இது ஒரு புறம் இருக்க, சீமானை விட்டு ஆழம் பார்க்கும் முயற்சியில் பாஜக தீவிரமாக ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. ஏனென்றால் சீமான் திடீரென பெரியாரை குறித்து படு அபத்தமாக அவதூறான இழிவான வார்த்தைகளை பேசிவிட்டு அதற்கு ஆதாரம் கேட்டால் என்னிடம் இல்லை என கூச்சமே இல்லாமல் சொல்லியிருக்கிறார். சீமான் ஒன்றும் இந்த வார்த்தைகளை காரணம் இல்லாமல் பேசவில்லை. தனது வாக்குகளை விஜய் எப்படியும் தட்டி சென்று விடுவார் என்று அஞ்சிதான் சீமான் பெரியாரை பழித்து பாஜக நம்பியுள்ள இந்துக்களின் ஆதரவு ஓட்டுகளை, அதாவது பாஜக வாக்குகளையாவது பெற்றுவிடலாம் என ஸ்கெட்ச் போட்டு உள்ளாராம். பாஜகவின் ஆசீர்வாதத்தின்படிதான் இதெல்லாம் நடக்கிறது என்றும் கூறப்படுகிறது. ஏனென்றால் பெரியாரை அவதூறாக பேசிய சீமானுக்கு ஈரோடு கிழக்கு தொகுதி சட்டமன்ற இடைத்தேர்தலில் வாக்குகள் எப்படி கிடைக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள பாஜக ஆவலோடு இருக்கிறதாம். எனவேதான் இடைத்தேர்தலில் போட்டியிட முதலில் ஆர்வம் காட்டிய பாஜக பின்னர் ஜகா வாங்கிவிட்டதாம். ஈரோடு கிழக்கு தேர்தலுக்கு பிறகு சீமானுக்கு கிடைக்கும் வாக்குகளை வைத்து மற்றொரு தேர்தல் யுக்தியை பாஜக தமிழகத்தில் தீட்டியுள்ளதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. எதுவாயினும் பொறுத்திருந்து பார்க்கலாம்.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.